கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேய கடலோரமா, என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேய கடலோரமா, என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. அன்று ஒலிவ மலையில் ஏறி மறுரூபமானீங்க, கடலின் மேல நடந்து அதிசயம் செய்தீங்க. ஒலிவ மலையில் ஏறி மறுரூபமானீங்க, கடலின் மேல நடந்து அதிசயம் செஞ்சீங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேய கடலோரமா, என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதீங்க. எம்மா ஒரு சீசரோடு நடந்து சென்றீங்க, என்னோடு இன்று நடந்து வாருங்க. எம்மோ ஒரு சீசரோடு நடந்து சென்றீங்க, என்னோடு இன்று நடந்து வாரீங்க. அதுவா என் வாஞ்சை, அதுவே என் தாகம், அதுதான் என் சந்தோஷமே. அதுவே என் வாஞ்சை, அதுவே என் தாகம், அதுதான் என் சந்தோஷமே. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேய கடலோரமா, என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க.
அன்று ஒலிவ மலையில் ஏறி மறுரூபமானீங்க, கடலின் மேல நடந்து அதிசயம் செய்தீங்க. ஒலிவ மலையில் ஏறி மறுரூபமானீங்க, கடலின் மேல நடந்து அதிசயம் செஞ்சீங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமா, என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ளம் தாங்காதுங்க. ஏசப்பா நானும் வருகிறேன் கலிலேயா கடலோரமா. நன்றி ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கூடவே வாங்க, எப்பவும் எங்கள் கூடவே இருங்க. நாங்கள் போகிற வழிகளிலெல்லாம் ஆண்டவர் எங்கள் கூடவே இருந்து எங்களை அருமையாய் நடத்துகிற உம்முடைய நல்ல அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எப்பவும் உங்கள் கூடவே நடக்கணும், உங்கள் கூடவே பயணிக்கணும், உங்கள் கூடவே சஞ்சரிக்கணும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். இப்படி அவர்கள் பேசி சம்பாஷித்து கொண்டிருக்கையில் இயேசுதாமே சேர்ந்து அவர்களுடனே கூட நடந்து போனார். ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியில் ரெண்டு சீசர்கள் எம்மா ஊருக்கு அவங்க பயணமாய் போய் கொண்டிருக்கிறாங்க. அவங்க பயணமாய் போகிற அந்த சூழல் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்பட்ட, இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுபட்டு மரித்து அவர் இப்பொழுது அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார். எருசலேமில் நடந்த அந்த சங்கதிகளெல்லாம் குறித்து அவங்க இருதயத்தில் துக்கத்தோடு கூட, ஓ ஆண்டவருக்கு இப்படியெல்லாம் சம்பவித்து விட்டதே என்று அவர்கள் பேசிக்கொண்டு போகிறார்கள். அப்படி பேசிக்கொண்டு போகும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட சேர்ந்து நடந்து போனார் என்று சொல்லி பார்க்குறோம். அவங்க இயேசு கிறிஸ்து அவங்க கூட வருகிறாருங்கிறத அவங்களால புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அப்போ இயேசு அவங்கள பார்த்து சொல்கிறார் பதினேழாம் வசனத்தில், அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் துக்கமுகமாய் நடந் வழி நடந்து ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொள்ளுகிற காரியம் என்ன என்று கேட்டார்கள். அவங்க முகத்தை இயேசு பார்க்கிறார்.
அவங்க முகத்தில் ஒரு துக்கம். அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே போகிறாங்க. நீங்கள் என்ன பேசிக்கொண்டு போகிறீர்கள் என்று இயேசு அவர்களிடத்தில் விசாரிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இவர்கள் எதை குறித்து பேசுகிறார்கள் என்றால், எருசலேமில் நடந்த சம்பவத்தை குறித்து பேசுகிறாங்க, இயேசுவுக்கு நடந்ததை குறித்து பேசுகிறாங்க. அதனால் அந்த சம்பவம் அவருடைய அவங்க இருதயத்தை வெகுவாக துக்கப்படுத்தி விட்டது. அவங்க உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய கவலை, ஒரு பெரிய பாரம் அவங்கள அழுத்தி கொண்டே இருந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரம் சில சம்பவங்கள் நமக்கு நடந்த சம்பவங்களாக இருக்கலாம், நம்ம குடும்பத்தில் நடந்த சம்பவங்களாக இருக்கலாம், அல்லது நமக்கு மிகவும் நெருக்கமான நம்முடைய உறவுகளில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளாக இருக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் பாதிப்பை உண்டாக்கி அது நிமித்தம் நம்முடைய இருதயத்தில் துக்கத்தோடு கூட, வேதனையோடு கூட, வருத்தத்தோடு கூட நாம் முகத்தில் துக்க முகமாக நம்ம வாழ்ந்து கொண்டிருந்து இருக்கிற சூழ்நிலைகளில் நம்ம அண்டைக்கு வந்து நம்மகிட்ட பேசி, நீங்கள் ஏன் துக்க முகமாக இருக்கிறீங்க, நீங்கள் என்ன விஷயத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறீங்க என்று சொல்லி நம்மளை விசாரிக்கக்கூடிய தேவன். இன்னும் நம்முடைய முகத்தில் இருக்கிற துக்கத்தை சில நேரம் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. நம்ம உள்ளத்தில் இருக்கிற கவலையை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் மனைவிக்கு உங்களை பார்க்கும்போது நீங்கள் படுகிற பிரச்சனை அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் பிரச்சனை புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் பிரச்சனை தெரியும். நீங்கள் ஏன் துக்கமாக இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் அழுது கொண்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் இந்த சூழ்நிலை இவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னு சொல்லி உங்கள் சோர்விலும் உங்கள் பலவீனத்திலும் உங்கள் வியாதியிலும் உங்கள் துக்கமான சூழ்நிலையிலும் வந்து உங்கள் அருகில் உங்கள் கூட சேர்ந்து நடந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி விசாரிக்கிற நல்ல தேவன் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளில் ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து உங்கள் இருதயத்துக்குள்ள கவலையோடு நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அந்த கவலையை போக்கி உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவராகிய தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி இயேசு அவங்களோட பேசிகிட்டே போகும்போது அவங்க உள்ளத்துக்குள்ளே என்ன செய்தது என்றால், அவங்க இயேசு அவங்கள விட்டு கடந்து போகிறார். கடந்து போனோன்னு அவங்க சொல்கிறாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம கூட பேசும்போது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இயேசு வந்து நம்மகிட்ட பேசும்போது நம்முடைய இருதயத்தின் துக்கமெல்லாம் போகி நம்முடைய இருதயத்தை கொழுந்து விட்டு எரிகிற ஒரு அனுபவத்தை தேவன் தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். எனவே இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை பயணத்தில் பலவித பிரச்சனைகளை குறித்து பேசிக்கொண்டு கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஆண்டவராக இயேசு உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. தன்னுடைய வாழ்க்கையில கவலையோடு கூட, துக்கத்தோடு கூட, வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே ஆண்டவருடைய இரக்கத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க உள்ளத்தை வாட்டுகிற, வதைக்கிற, வேதனைப்படுத்துகிற, கண்ணீர் வடிக்க செய்கிற பிரச்சனைகள் எதுவானாலும் இயேசுவின் நாமத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படியே செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.